வணக்கம் நண்பர்களே, சத்துணவு துறையில் புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர அரசு வேலை, LDC, UDC, library post 10th முடிக்கணும் இல்லை 10th 12th நீங்கள் முடிச்சிருக்கணும். இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 25/6/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ணது, வேகன்சி எவ்வளோ இருக்குது, லொக்கேஷன் எங்கே, ஜாப் லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எஜுகேஷன் என்ன தேவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது எப்போ வந்து ஜாப் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் எப்போ வந்து முடியுது, அது கொடுத்துருப்பாங்க. அப்படி இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எஜுகேஷன் என்னென்ன ஜாப்லாம் இருக்குது, அதுக்கு எவ்வளோ என்னென்ன படிச்சிருக்கணும் நீங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஏஜ் லிமிட் என்ன இருக்கணும், அந்த மாதிரி மந்த்லி சேலரி எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கொஞ்சம் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த வெப்சைட் எதுவும் இருந்துச்சுன்னா வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம், அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லிங்க் இது கீழே தான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே இதில் மொத்தம் 16 பேஜஸ் இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ சேலரி இருக்குது, என்னென்ன ஜாப்ல வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் வந்து அப்ளை பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு பார்த்துக்குருவாங்க. ஸோ இந்த ஒன் டைம் ரீட் பண்ணி பாருங்க. ரீட் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம அட்மிட்டை வந்து நீங்கள் அட்மிட்டை வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களும் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் அந்த மாதிரி வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.